வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான படைப்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஹைவேஸ் கிணத்துக்கடவில் ரெண்டு ஏக்கரா வடக்கு மேற்கு கார்னர் பூமி KINATHUKADAVU BUS STAND ஐந்து நிமிடத்தில் செல்கின்ற தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த பூமியானது நாற்பது அடி சாலையில் உள்ளது. நீளம் முன்னூத்தி முப்பத்தெட்டு அடி, அகலம் இருநூத்தி முப்பத்தாறு அடி. செம்மண் பூமி. மக்களே, ஒரு ஏக்கரா ஒரு கோடியே எழுபது லட்சம் மட்டுமே. இதை இரண்டாகவும் பிரித்து தருகின்றோம். ஆகவே மக்களே, வாருங்கள், பாருங்கள், அழகான இந்த பூமியை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.